அன்பர்களே, இன்று ஏகாதசி. சிம்மாச்சலம் ஸ்ரீ வராக லட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சிம்மாசலம். இந்த கோவில் மலை அடிவாரத்திலிருந்து 1200 படிகள் வழியாக கோவிலை அடைய வேண்டும். ஒரு முறை சனகாதி முனிவர்கள் வைகுண்டம் சென்றபோது அவர்களை தடுத்த ஜெய விஜயன் இருவரையும் 7 ஜென்மங்கள் பூலோகவாசியாக கடவது என சபித்தனர். இதனை அறிந்த பெருமாள் 7 ஜென்மத்திற்கு தன் தொண்டராக வர விருப்பமா அல்லது 3 ஜென்மத்தில் அரக்கர்களாக பிறந்து சாப விமோசனம் பெற விருப்பமா என ஜெய விஜயனை கேட்க 3 ஜென்மங்கள் அரக்கராக பிறந்து சாப விமோசனம் அடைவதாக கூறினர். அதன்படி முதல் பிறப்பில் இரண்யன் இரண்யாட்சகன் என்னும் பெயரிலும் பிறந்தார்கள். இரண்யாட்சகனை வராக அவதாரம் எடுத்து வதம் செய்து பூமித்தாயை மீட்டார் பெருமாள். இதனால் இரண்யன் திருமால் வழிபாடு செய்யக்கூடாது என்று கூறி மக்களை கொடுமைப்படுத்தினான். தன் சொல்லை மறுத்த மகனாகிய பிரகலாதனுக்கு கொடுமைகள் பல செய்தான். இறுதியில் சிம்மகிரி எனப்படும் சிம்மாசலத்தில் இரண்யனிடமிருந்து பிரகலாதனை விடுவித்தாராம் பெருமாள். இரண்யன் காலத்திற்கு பின் பிரகலாதன் சிம்மாச்சலத்தில் நரசிம்மரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இரண்யனையும் இரண்யாட்சகனையும் இரு அவதாரம் எடுத்து அழித்தமையினால் இங்குள்ள பெருமாள் பன்றித்தலை, மனித உடல், சிங்கவால் ஆகியவற்றோடு திரிபங்க தோரணையில் உள்ளார். இருபுறமும் தாமரை மலர்களோடு ஸ்ரீதேவி பூதேவி நின்ற திருக்கோலத்தில் உள்ளன. பிற்காலத்தில் ஆலயம் சிதிலமடைந்தது. சந்திரவம்சத்து அரசனாகிய புரூரவன் ஊர்வசியை மணந்து இல்லறம் நடத்திய போது ஒரு நாள் ஊர்வசியின் கனவில் நரசிம்மர் தோன்றி தான் சிம்மகிரியில் இருப்பதாக சொன்னார். உடனே மறுநாள் காலையில் சிம்மகிரியில் வராக நரசிம்மரை தரிசித்தார். விக்கிரகத்தை முழுவதுமாக வெளியே எடுக்க இயலவில்லை. பாதம் புதையுண்ட நிலையில் இருந்தது. பெருமாள் அசரீரியாக பாதம் புதையுண்ட நிலையில் இருக்கட்டும், தன்னை சந்தன காப்பில் செய்து அட்சய திருதியை அன்று மட்டும் படிகளைந்து நீங்கள் புதிய சந்தன காப்பிடுங்கள் என்றார். அதன்படியே இன்று வரையும் நடந்து வருகிறது. முதலாம் குலோத்துங்கன் பிரகலாத மண்டபம் கட்டினான். அடுத்தடுத்து மன்னர்கள் பல திருப்பணிகளை செய்துள்ளனர். சந்தன காப்புடன் நரசிம்மர் சிவலிங்க ரூபத்தில் காட்சி தருகிறார். ஆதியில் இதனை சிவாலயமாக கருதி வழிபட்டுள்ளனர். ராமானுஜர் இங்கு வந்து இவர் நரசிம்மர் என நிரூபித்தார். அட்சய திருதியை நாளில் காலை 4 மணி முதல் மாலை 4 மணி வரை நிஜ ரூபத்தை வராகலட்சுமி நரசிம்மராக தரிசிக்கலாம். இது சந்தனோத்சவம் என சிறப்பாக நடைபெறும். கருவறையில் உள்ள பிரகலாத மண்டபம் நரசிம்மரை பிரதட்சணை செய்ய அமைக்கப்பட்டுள்ளது. கங்காதர புஷ்கரணியும் வராக புஷ்கரணியும் இங்கு உள்ளன. சந்தான கோபால எந்திரம் பதித்து அதன் மேல் தூண் எழுப்பி உள்ளார்கள். அந்த துணியை துணியால் கட்டிக்கொண்டு வேண்டினால் மகப்பேறு நிச்சயம். சந்தனோற்சவம், ரதோற்சவம், கல்யாண உற்சவம், ஆஷாட பௌர்ணமி, வைகுண்ட ஏகாதேசி என ஆண்டு முழுவதும் பல விழாக்கள் நடைபெறுகின்றன. பல தடைகளையும் அகற்றி வாழ்வில் அருளொளி வழங்கும் சிம்மாச்சலநாதனாகிய நரசிம்மரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. மங்களம் நரசிம்மாய மகனீய குணாத்மனே சிம்மாத்ரி நிவாசாய நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.